இந்த செடி நொச்சி, அதனுடைய கிளைகள் தான். இந்த பூவும் அதனுடைய பூ தான். இது பற்றி நன்றாக தெரியும். இது இந்த நொச்சி இலையை எடுத்து அதை காய வைத்து நெல்லில் சேர்த்து விட்டால் பூச்சி வராது என்று சொல்வார்கள். நேற்று கூட ஒரு நண்பர் சொன்னார், இந்த நொச்சி இலையை உடைத்து அதை தண்ணீரில் காய வைத்து கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை எங்கே வலி இருக்கிறதோ அங்கே அதை நாம் ஊற்றினால் அந்த மூட்டு வலி, குறிப்பாக இடுப்பு வலி, இதெல்லாம் போய்விடும் என்று அவர் சொன்னார். அது அவர் பரீட்சித்து தான் சொல்கிறார், சும்மா சொல்லவில்லை. நான் இந்த பூ எது என்று தெரியாமல் நினைத்தேன். ஆனால் இந்த நொச்சி மரம் எனக்கு நன்றாக தெரியும். எனவே நண்பர்களே, இதை நீங்கள் முயற்சி செய்யலாம் கிடைத்தால். இது ஒரு நீல நிறப்பூ, ஊதா நிறப்பூ. இது நொச்சி மரமா அல்லது வேறு மரமா என்று தெரியவில்லை. இதுவும் நொச்சி மரம் பூவா அல்ல வேறு பூ என்று தெரியவில்லை. இது ஒரு ஊதா நிறத்து உள்ள பூ தான். இது எருக்கஞ்செடி என்பார்கள். அருகாமையிலேயே ஒரு இதுவும் இருக்கிறது. எது? ஒரு மறையூரிலிருந்து செல்லக்கூடிய பேருந்து இந்த அருகாமையில் தான் இருக்கிறது. மறையூரிலிருந்து அல்லது கோவங்குடியிலிருந்து, செங்குடியிலிருந்து மயிலாடுதுறை பேருந்து நிலையம் செல்லக்கூடிய ஒரு பேருந்து தான் இது. மிகப்பெரிய பேருந்து, அருமையான பேருந்து. சிதம்பரம் கொள்ளிடம் செல்வதற்கான பேருந்து தான்.